வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்ப சுவாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்ப சுவாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ ஐயாவை வணங்கி வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் ரிஷபராசி கோச்சார பலன், மா மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? எப்படி நம்ம கோச்சார பலன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு மனிதன் எப்படி பிறந்தாக்கா எப்படி நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள், அந்த மாதம், அந்த வருடம், அந்த டைம் வச்சு எப்படி நம்ம வந்து ஜாதகத்தை அமைச்சு ராசி ந நவாம்ச கட்டத்தை அமைச்சு நம்ம ப ஜா ஜாதகம் பார்க்குறோமோ அதே போல் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைய இந்த மாதங்களில், அதாவது ஜூலை மாதங்களில் ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா கோச்சாரத்தோட வரைபடம் இதுதாங்க. இதுதான் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மூலை, எந்த நாட்டில், எந்த எந்த இடத்துல இருந்தாலும் இதுதான் அவங்களுக்கு கோச்சார கட்டம். இதுதான் அவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா பலன். இது இந்த வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு வரோம். ஓகேங்களா? இதுதான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கரெக்டான இது பார்த்திங்கன்னா இது இதை வச்சு பார்த்து பலன் எப்படி சொல்கிறோம்னாக்கா இதை வந்து நாம் எப்படி மைண்டில் வச்சுருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 சின்ன சேக்காச்சும் அப்போ பார்த்துக்கலாம். அதுக்கு தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? Right, okay. இதை மூலியமாக தான் பலன் சொல்ல போகிறோம். ரைட், ஓகேங்களா? இது வெறும் பார்த்து கோச்சார பலன் தான். ஓகேங்களா? Right, okay. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிபதியாக இருக்கும் சுக்கிரதான் அதிபதி. அப்போ வந்து ரிஷபராசியோட குண குணாதிசயம் எப்படிங்க இருக்கும்? ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்க அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரிஷபராசி அப்படின்னாவே அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பொறுமை, நிதானம், சாந்தம் இது எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழகு, நச்சனம், அமைதி, பொறுமை, நிதானம். ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நான் தான் அழகு, நான் தான் எல்லாத்துலேயும் ஒரு ஃபஸ்ட்டுங்கிற ஒரு கருவமும் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்த விரல்களாக இருக்கட்டும், நகங்களாக இருக்கட்டும், கண்களாக இருக்கட்டும், முகமாக இருக்கட்டும், இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குன்னு ஒரு அதுக்கு அதுக்கு ஏதோ ஒரு ஒரு பாலிசி, அதுக்கு ஏதோ மேக்கப் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டாட்டில் இருப்பாங்க. எதையுமே பொறுமையாக சிறக்க சிறக்க செய்வாங்க. ஓகேங்களா? Right, okay. சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அப்பப்போ ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா யார் அதிபதி? சுக்கிரன் தான் அதிபதி. ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஒன்று கூடயும் ஆறு கூடயும் சுக்கிரன் தான். அப்போ ராசி அதிபதி எங்கே இருக்கிறாருங்க? தன் சாணத்துக்கு மூணில், ராசிக்கு மூணில் தான் இருக்கார். தன் சாணத்துக்கு மூணில், ராசிக்கு மூணில் இருக்கார். அப்போ ஆறு கூடயும் தன் சாணத்துக்கு பத்தில், ராசிக்கு மூணில் இருக்கார் கடகத்தில். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து யாரோட இருக்கிறாரு? ரெண்டு கூடையவனும் அஞ்சு கூடையவனும் புதனோடு இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூட அதுக்கு சேர்த்து பலன் சொல்லிடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரெண்டு கூடையும் வந்து தன் சாணத்துக்கு ரெண்டில், அஞ்சு கூடை இப்போ கன்னி புதன் வந்து தன் சாணத்துக்கு பதினொன்றில். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து இந்த ராசிநாதர் சுக்கிரனோட ரெண்டு கூடையும் அஞ்சு கூடையனோடு இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த ஆறு சம்மந்தப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கின சார சாரம் என்ன?
இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா போஸ்ட் சார் வாங்கிக்கிறாரு. அப்போ நான் புதன் பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் சார் சுயசாரத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடி பத்து கோடி சார் வாங்கிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தான் நம்ம என்ன தான் ஒரு முயற்சி பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, வாசல் வாங்குறது எல்லாம் பார்த்து இந்த காலகட்டம் நடக்குமானா நடக்கும். அதுக்கு உண்டான கடன் வாங்குறது, லோன் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பில் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி அதே மாதிரி உயர்கல்வி படி படிக்கிறது இதெல்லாம் நட நட கிடைக்குமான்னு கேட்டாக்கா ஒரு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா அந்த ஆறு ஒன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அஞ்சு அஞ்சு சம்மந்தப்படுது, ரெண்டு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த உயர்கல்வின்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் எங்கே ரெண்டில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அதாவது மிதுனத்தில் இருக்கார். அப்போ உயர்கல்விங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்கலாமா? நம்ம அதை எஃபர்ட் போட்டு நம்மளோட முயற்சி பண்ணால் படிக்கலாம்னா படிக்கலாம். ஓகேங்களா? அந்த அது அது சூரியன் எதில் இருக்கார்? புனர்பூச சாரத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கூடையவன் பதினொன்று கோடி சாரத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாள் நம்ம வந்து என்னென்ன படிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இந்த காலகட்டம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த படிப்பு வருமானம் வரும், அந்த படிப்புக்கேற்ற நம்ம செலவுக்கு உண்டான பொருளாதாரம் அமைஞ்சிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம முதல்ல என்ன சொன்னோம், வீட்டு வீட்டை வீட்டை வந்து லோன் வாங்குறது, வண்டி வண்டி மேலே லோன் வாங்குறது, வீட்டு மேலே லோன் வாங்குறது, இது நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கக்கூடிய டாட்டு கொடுக்குமான்னு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம என்ன தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முயற்சி பண்ணி எஃபர்ட் போட்டால் தான் இதில் நடக்குமானா நடக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்கள் ராசிக்கு யார் தேடி வந்திருக்கிறா? எட்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதி குரு ராசி வந்து உட்கா அமர்ந்திருக்கார். ஓகேங்களா? அப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி பன்னெண்டு கூடையவன். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு வீடு வாசல் வண்டி வாகனம் அமைகிறதுக்கு உண்டான வாய் வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுப கல்யாண கல்யாணங்கள் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? என்னங்க ஆனி மாதம் எப்படிங்க? ஆனினா ஆடி முடிஞ்சு ஆவணியில். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு டாட் இருக்குமா? டாட் இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு உண்டான யோகத்தை கொடுப்பார், கூட்டு தொழிலுக்கு உண்டான யோகத்தை கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் என்ன என்ன மாதிரி பண்ணலாங்க? நம்ம வண்டி வாகன தொழில், ஹோட்டல் தொழில், இந்த மாதிரி தொழிலெலாம் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கூட்டாக ஒரு தொழிலாக பண்ணால் ப பண்ணலாம். அப்போ ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி அமைப்பெலாம் பண்ணலான்னா பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ வந்து சீட்டாட்டம் சூதாட்டம் சட்டத்துக்கு புறம்பானது. அது வந்து பார்த்திங்கனாக்கா செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து செஞ்சிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும், நல்லா இருக்கக்கூடிய சூ சூழ்நிலை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு விரும்பிய திருமணம், நம்மளுக்கு ஒரு யோகமான திருமணம் வர வரக்கூடிய வரன் மூலியமாக நல்ல யோகமும் நல்ல அமைப்பும் நல்ல முன்னேற்றமும் இருக்கக்கூடிய வரனாக அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இந்த மாதங்கள் அமையும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு இது இதுக்கு இப்போ இப்போ பார்க்குறது ஒரு பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னு கேட்டாக்கா கொடுக்கணும், கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து ஒரு வெளி வெளியூர் போகிறோம், வெளிநாடு போகிறோங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா போகலாமா? போகலாம். அப்போ எப்படி போகலாம்? அப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாளியோடு போகலாம், இல்லைன்னா நம்ம கலத்துறதோட நம்ம நம்ம துணைவேரோடு போகலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ இல்லை ச சமூகத்தில் யார் பிர நல்லா பிரமுகர், நல்லா ஹெவியாக நல்லா நல்லா சிறப்பாக நல்லா பலமாக இருக்கிறாங்களோ அவங்களோட போகலாம். அவங்களோட போனாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு மெச்சூரிட்டியான ஒரு அமைப்பு கிடைக்கும், நல்ல அமைப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி தந்து பதினொன்று மூணில் இருக்கிறாரா?
புதன் அது கடகத்தில் சுக்கிரனோட இருக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதல் காதல் தோல்வியாகி இரண்டாவது காதல் வெற்றி கொடுத்து ரெண்டாவது காதல் தோ மூலியமாக நல்ல ஒரு ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய ச சிறப்புகள் கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் நம்மளோட முயற்சிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த அந்த மாதங்கள் நம்ம அமையுமான அமையும். ஓகேங்களா? அதே அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ மூணு கூடையும் பார்த்தீங்கன்னா எங்கே எங்கே இருக்கிறாரு? உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்போ கேதோடு இருக்கார். ஓகேங்களா? அப்போ கேதோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அஞ்சில் கேது இருக்கார். அப்போ இந்த மாதிரி பூர்வீகத்தில் நம்மளுக்கு இடங்கள் வீடு வாசல்கள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு நம்மளோட குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஏஜ் அட்டன் ஆன பெண் குழந்தைங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் பிரச்சனை, இந்த கர்ப்பப்பை பிரச்சனை, இந்த இந்த மாதிரி பிரச்சனை, வயிறு வயிற்று வலி பிரச்சனை வருமானு கேட்டால் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணுறது கால சிறந்ததாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருகர் வழிபாடு, ஓகேங்களா? அப்போ சிவன் வழிபாடு ப பண்ணக்கூடிய அமைப்பில் நம்ம இருந்தோம்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடு வாசல் வண்டி வாகனம் வாங்குறதுல பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது வந்து இந்த கடன் வாங்கி வாங்கலாம், இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு நீங்கள் போய் ஜாமீன் போட்டுறாதீங்க. உங்களுக்கு யார் ஒருத்தர் ஜாமீன் போட்டாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு ஒரு ஜாமீன் போட்டுறாதீங்க. அதில் மட்டும் பார்த்து கொஞ்சம் உஷாராக கவனமாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு யார் அப்போ எட்டு கோடியும் ப பதினொன்று கோடியும் அந்த எட்டு கோடி பதினொன்று கோடி குரு குரு பார்த்தீங்கன்னா எங்கே ராசியில் அமர்ந்திருக்காரு. ஓகேங்களா? அப்போ அதான் முதல்ல சொன்னால் ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறும், மாவட்டத்து மாவட்டம், மாநிலம் விட்டு மாநிலம் பார்க்குறவங்களுக்குலாம் லாபகரமாக இருக்கும்னா லாபகரம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமானு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறான்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு கூட்டு தொழிலாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கை எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல முறையில் சிறப்பாக போகக்கூடிய சூழ்நிலை கொடுப்பான்னு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கே கேதோடு இணைஞ்சு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்த காரணத்தை கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கடன் பிரச்சனை சிக்கிறதோ எது வீண் பிரச்சனை சிக்கிறதோ இருக்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம சித்திர வழிபாடு பண்ணுறோம், முருகர் வழிபா முருகர் வழிபாடு பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. இருந்தாலும் பார்த்து கொஞ்சம் சுகதானம் நிதானமாக நம்ம இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதுவே குலதெய்வ வழிபாடு பண்ணுறதும் நம்மளுக்கு ஒரு சிறப்பாக இருக்குமான சிறப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல என்ன சொன்னோம், எட்டு கோடி பதினொன்று கோடி எட்டு கோடி பதினொன்று எட்டு கோடி தனுசானதுக்கு ஆறில் ராசிக்கு ஒன்றில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்று கோடி தனுசானதுக்கு மூணில் ராசிக்கு ஒன்றில். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ இந்த மாதிரி இருக்க இருக்க பட்சத்தில் வந்து என்ன என்ன ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இப்போ கோர்ட்டில் நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்குது, பிரச்சனை நடக்குதுனாக்கா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு கொஞ்சம் சுணக்கணம் காட்டி தான் கொஞ்சம் நிறைவுபடுத்தும். அப்போ வீண் அவமானம் அவப்பேறுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குதான்னு கேட்டாக்கா இந்த மாதங்கள்லாம் அது கொஞ்சம் இருக்க தாங்க செய்யும். அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். அது தெரியாத புரியாத பேசணும்னாக்கா கொஞ்சம் வேறு மாதிரி போகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும்போது கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி நம்ம பெறக்கூடிய லாபம் லா லாபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பதினொன்று ராகு இருக்கார். அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த லாபங்கிற ஒரு எண்ணத்தை லாபங்கிற ஒரு பிரம்மாண்டத்தை நம்ம கொடுப்பாருன்னு கேட்டால் கொடு கொடுக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சாரத்தில் இருக்காரு, உத்திரட்டாதி சாரத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ உத்திரட்டாதி சாரம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உத்தரா உத்திரட்டாதி சாரங்கிறது சனியோட சாரம். அப்போ ஒம்பது கோடி பத்து கோடி சாரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் செய்யக்கூடிய ஒரு தொழில் நம்ம நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் ஒரு சிறப்பாகவும் தெய்வ தெய்வ அனுகிரகத்தோடு இருக்கக்கூடிய தொழிலாக தொழில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதில் பூரா நல்லா லாபத்தை பார்க்கலாம், நல்லா பிரம்மாண்டத்தை கொடுத்துருவாங்க. தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தொழில்காரங்க பார்த்திங்கன்னா ஒம்பது கோடி பத்து கோடி சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒம்பது கோடி தன் ஒம்பது கோடி யாருங்க? மகர சனி. அப்புறம் வந்து பத்து கோடி பார்த்து கும்பசனி. அப்புறம் வந்து அந்த கும்பசனி பார்த்தீங்கன்னாக்கா வக்கரமாக இருக்கார். ஓகேங்களா? அவர் வக்கரமாக தான் பார்த்து புரட்டாதி ஒன்றில் இருக்கார். அப்போ அது அதே மாதிரி எட்டு கோடி பதினொன்று கோடி சாரத்தில் தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு அதாவது ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாற்றி தொழில் பண்ணுறது நல்லாயிருக்கும், திடீர்னு வரும். அதே மாதிரி பார்த்தா வெளி வெளியூர்லேருந்து நம்ம தொடர்பு கொண்டாந்து நாம் இந்த ஊரில் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறப்பாக இருக்கும்னு கேட்டாங்க, சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அது மூலியம் லாபம் லாபங்கள் பெறதுக்கு உண்டான வாய்ப்பு நல்லாயிருக்கும். அது படிக்கிறவங்களாக இருந்தாங்க, இப்போ பட்டப்படி படிக்கிறவங்களா இருந்தாங்க, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் தடு த தடை தாம தடுமாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் அது அப்படி இப்படி சரியாயிடும். ஓகேங்களா? அதே இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லாபத்தில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவ கவனத்தை கவனத்தோடு நம்ம அணு அணுகுனா நல்லதுங்க. அவனை ராகு இருந்தால் இருக்க இருக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா அதீதி லா ஆசையை கொடுத்து அதில் லாபம் இதில் லாபம் கிடைக்கிறதுக்கு போட்டு இதில் சி சிக்க விட்ற மாதிரி அமைப்பு வந்துடும். ஓகேங்களா? அது உத்திரட்டாதி சாதத்தில் இருக்குது. அப்போ ஒம்பது கோடி பத்து கோடி சார் அவன் வக்கரப்பட்ட சாதத்தில் இன்னொரு வக்கரப்பட்ட அந்த ராகு வக்க வக்க வக்கர பின்னோக்கி தான் போவார். அப்போ அந்த மாதிரி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம ஸ்டெடியான மைண்ட் அதை கொடுக்க மாட்டாங்க. ஆசையை காட்டி சில நேரம் சொதப்பிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா அந்த ஆசையை லாபமாக மாறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ரைட், ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் ரிஷ ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் பலன். ஓகேங்களா? Right, okay. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆலயம் வச்சுருக்கிறோம். பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொம்பராபாளையம் மெயின் ரோடு, அதை கட்டு பார்த்திங்கன்னா கழிவுநீர் தான் நம்ம ஆலயம் வச்சுருக்கோம். விவசாய திருக்கோயில் சேவை அறக்கட்டளை சொல்லி தான் நம்ம வந்து ஆலயம் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம பார்த்திங்கன்னா வர பக்கத்து வராங்க, பன்னெண்டு டு மூணு நம்ம எப்பயும் அன்னதானம் போட்டுட்ருக்கிறோம். ஓகேங்களா? சிறப்பாக நம்ம பண்ணி சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம வரவங்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எடுத்து ஒவ்வொன்றும் செய்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் நல்லா சிறப்பாக அவங்களுக்கு காரியம் நடக்குது. இதாக இருந்தால் இப்போ நம்ம ஃபோன் பண்ணி நல்லா இருக்கிறீங்களா வாரத்தோட கே கேட்டு கே கேட்கக்கூடிய அளவு தான் நாம் இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சோழி பார்க்குறது பிரசன்னம் பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா வாக்கு சித்தர் கிருஷ்ணன் அருள் வாக்கு சித்தர் நாகம்மா முழுமையாக அருள் பெற்றவர். நம்ம சிறப்பாக வாக்கு பார்த்து சிறப்பாக பலன் சொல்லுவாருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக பார்க்கலாம், நேர் நேர் நேர்முகமாக பார்க்கலாம். சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும். இந்த பின்னி சூனி செய்வன் போல் எதுவாக இருந்தாலும் சொல்லிடுவார் சொல்லிடுவார். அதுக்கு உண்டான விதிமுறை சொல்லிடுவார். நாமளும் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஜோ ஜோதிட ரீதியாக எந்த கிரகத்து நிலையுமா எந்த திசை எந்த புத்தி நடக்குது, என்ன அமைப்பில் இருக்குது, என்ன சாரம் என்ன என்ன அமைப்பில் நடக்குது, என்ன சா என்ன என்ன கோச்சாரத்தில் கோச்சார ரீதியாக என்ன ஓரையில் வராங்க, என்ன அமைப்பில் வராங்க நம்மக்கிட்ட, அதெல்லாம் வச்சு நாமளும் எந்த பின்னி சூனி செய்வோம், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாமளும் சொல்லி நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய சிறப்பு நாமளும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ அதான் நம்மளுக்கு பிரார்த்தனை இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு நம்மகிட்ட வந்து ஜோதிடமோ ஆன்லைன்லேயோ நேர்முகமோ வந்து பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புங்க. நம்ம வெளியே அங்கே போவோம் வருவோம். ஆனால் பெருசாக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே ஆன்லைன்லையும் சரி நம்ம நேர்முகம் சரி நம்ம அப்போ சொன்ன டைம் இந்த ஜாதகம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் கொஞ்சம் நம்ம பிஸியாக போயிட்டு இருந்ததுன்னா அதான் கொஞ்சம் சின்ன புறப்படும். அதனால தான் நம்ம அந்த வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து கொஞ்சம் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறோம். ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெய் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.